armstrong அண்ணன். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த கூட்டம். இந்த மழையிலே இருந்து நிக்கிறாங்கன்னா எதுக்கு காரணம்? அண்ணன் உங்க மேல உள்ள பாசம். அண்ணன் இந்த சமூகத்துக்கு உண்மையா உழைச்சாரு. ஆகவே இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கமும் துப்பு இல்லாத காவல்துறையும் நீங்கள் தயவு செய்து ஒப்படைத்து விடுங்கள். இல்லை என்றால் மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும். மிகப்பெரிய முதலில் நாங்கள் ஆர்ப்பாட்டம், அடுத்த முற்றுகை போராட்டம், மறியல், என்ன செய்வது எங்களுடைய சமத்துவ தலைவர் armstrong அவர்களுக்காக என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா செக் பண்ணி பாருங்க, ஒப்படைக்காம விட்டு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டுல என்னென்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாது. சமத்துவ தலைவர் இல்ல. எங்களை எல்லாம் வழிநடத்திருந்தாரு, ஒழுக்கமா வழிநடத்திருந்தாரு. நாங்கெல்லாம் எங்க சமூகத்துல இருக்கிற சில தலைவர்கள்லாம் சில மக்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மறியல் இதெல்லாம் விஷயத்துல எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவு ஈடுபடுவாங்க. நாங்க அதெல்லாம் கிடையாது. ரொம்ப அறிவார்ந்தமா, ரொம்ப ஒழுக்கமா, நாங்க நேர்மையா கரெக்டா போயிட்டு இருக்கிறோம். அப்படியே விட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு நல்லது, காவல்துறைக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் நல்லது. எங்களை வந்து வன்முறை தூண்டும் வகையில அரசாங்கமும் காவல்துறையும் எங்களை மா திசை திருப்பாதீங்க. காவல்துறை உத்தரவிட்டுச்சுல, வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு, உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு, சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிடுச்சு. ரெண்டு நீதிமன்றத்தையும் மதிக்காத உங்களை மாதிரி திருட்டு பசங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாதா? ஆகவே உடனடியாக சிபிஐ ஒப்படைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஜெய்பீம்.
ஜெய் பீம். ஜெய் பீம். ஜெய் பீம். ஜெய் பீம். ஜெய் பீம்.